வணக்கம், Tirupur Homes YouTube சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் அல்லது உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் வீடியோஸை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் எந்த வீடை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு 3 சென்ட் லேண்ட் இடத்துல ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக பண்ணியிருக்கிறாங்க. இதோட லைட் செட்டிங்ஸ் எல்லாமே பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. நைட்டில் அந்தளவுக்கு எலிவேஷன் கொடுத்து ஒரு 3 சென்ட் லேண்ட் இடத்துல கட்டியிருக்க ஒரு வீடை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு 2 bedroom, 2 attach bathroom, hall, kitchen, outer bathroom அப்படிங்கிற டைப்பில் இந்த வீடு வந்துடுதுங்க. இந்த வீடு நல்லா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க கொண்டு வந்துருக்குதுங்க. அதனால் வீடியோஸை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க, ப்ரௌன் அண்ட் ஒயிட் சைடில். அதே மாதிரி உள்ள பார்க்கிங் என்ட்ரு ஆனோடனே டைல்ஸ் எல்லாமே, பார்க்கிங் டைல்ஸ் எல்லாமே ப்ரீமியமாக கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே 11க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்து 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 8க்கு 11ங்கிற சைஸில் செகண்டரி பெட்ரூமும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா சுற்றி இடம் விட்ருக்குறாங்க, காம்பவுண்ட் சோறுங்க. சுற்றி காம்பவுண்ட் சோறு கொடுத்து வீட்டை சுற்றியுமே இடம் வர மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHKங்க. அதோடு இல்லாமல் ஒயிட் அண்ட் கிரே ஷேடில் டைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸுங்க, 11க்கு 10ங்கிற மாதிரி பெரிய சைஸில் கொடுத்துருக்குறாங்க, ஓப்பன் கிச்சன் மாதிரி. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. அதாவது சைட்டு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரிங்க, வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. ஹாலில் உங்களுக்கு காமனாக ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அது போக வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட விலை என்னென்னு கேட்டிங்கன்னா 43 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோசியபிள் உண்டுங்க. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடு எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடு பூலுவப்பட்டியிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நெருப்பெரிச்சல் வாய்ப்பாளையம் அடுத்து வாரணாசி பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. பஸ் வசதியும் தாராளமாக இருக்குது. இந்த வீட்டு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா 43 லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகோசியபிள் தான்.
நன்றி, வணக்கம்.